thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்தல் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கட் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு குரு அதீசாரமாக வராரு ஒன்றரை தான் கரெக்டாக இது வந்து நம்ம சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சரிங்களா அதனால் வ ஒன்றரை மாத காலகட்டம் மட்டும்தான் அதிசாரமாக குரு வராரு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே குரு வக்ரமாகி கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு மறுபடியும் போயிடுவார் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு இது ஒரு நல்ல அமைப்புங்க இவ்வளோ நாளாக வந்து குரு ஆறிலேருந்து மறைஞ்சிருந்தார் இப்போ வந்து உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு குரு பார்க்கக்கூடிய இடம் எது தெரியுங்களா பதினொன்னாம் இடத்தை பார்க்குறாருங்க பதினொன்னாம் இடம்னா என்னங்க லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலை அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடம் தான் சகலவிதமான முயற்சிகளும் உப ஜெயஸ்தானம் நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி சிறு சிறு வெற்றிகளை குறிக்கக்கூடியது மூணாம் இடம் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸ் எல்லாம் எந்த லெவலில் பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே மூணாம் இடம் தான் குரு ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையை எதை பார்க்குறாரு அந்த இடத்த பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகப்போகுது ஆசை அபிலாசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையப்போகுது நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நினச்சிங்களோ அத்தனையுமே சக்சஸ் உண்டான அமைப்புகள் ஒரு ஜாக்பாட் காலம் தான் இந்த ஒன்றரை மாதம் வந்து நீங்க விரும்பின எல்லா விஷயமும் மனமகிழ்ச்சியோட இருக்கும் பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு குரு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு நல்லா அமையும்ங்க ஏற்கனவே பார்ட்னர் கூட இருந்த பிரச்சனை எல்லாம் மாறி நல்ல பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி எவ்வளோ மன வேறுபாடுகள் இருந்தாலும் சரி திரும்ப நீங்க தொழிலுக்காக ஒரு பார்ட்னரை தேடணும்னு அவசியம் இல்லை தானாகவே தேடி வரக்கூடிய அமைப்புகள் ஏற்கனவே இருந்த க கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு மாறிடும் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைமு குரு பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது புதுசாக ஏதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் நல்லா ஸ்டார்ட் பண்ணலாம் ஏற்கனவே தொழில் மூலிமா வருமானங்களில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது நல்ல லாபங்கள் அதாவது நீங்கள் நூறுரூவா எதிர்பார்த்துட்ருப்பீங்க ஒரு லாபத்தை ஆயிரம் ரூபாயாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பத்து மடங்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மடங்கு நூறு மடங்குன்னு அப்படி உங்களுக்கு அதனால வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவில் நல்ல லாபம் கிடைக்கும் தொழில் ரீதியாக நீங்க புதுசாக தொழிலும் தொழில் ரீதியாக நல்ல லாபமும் கிடைக்கும் அதே மாதிரி நிறைய மூமெண்ட் ஆகும் உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் பிசினஸ் சில பேருக்கு மாற்றக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வந்து பிரான்ச் உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு தொழிலுக்காக ஒரு இடத்தையோ அல்லது வந்து வேற ஒரு பிளேஸ்க்கோ மாற்றுறது ஒரு சிலருக்கு தொழிலேயே மாத்துறதுக்கு அமைப்புகள்லாம் இந்த குரு பலம் உங்களுக்கு கொடுத்துரும் இது கடுத்தது வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குங்க நீங்கள் நல்ல வேலை பார்த்துட்டு இவ்வளோ நாளாக அங்கீகாரமே கிடைச்சிருக்காது என்னடா அது ஓடா உழைச்சி போகிற எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது நினைப்பீங்க அதுக்கு காரணம் குரு ஆறில் இருந்துருப்பார் அதனால ஆறில் இருந்த குரு எதுவுமே கொடுக்க மாட்டார் ஆனால் திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது இந்த ஒன்றரை மாதத்தில் ஒருவேளை குரு வந்து உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வராரா என்னன்னு தெரியல இந்த ஒன்றரை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு அவர் திரும்ப போயிடுறாரு ஆனால் நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது ஏன்னா ஏழாம் வீட்டில் இருந்து ஏழாம் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் உச்சமாகி உச்ச பதவியோடு உங்கள் ராசியை பார்க்குறாருல்ல இது ஒரு நல்ல பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அதனால வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன்ஸு அதாவது நீங்கள் வந்து எந்த ஜாப்பில் வேணா இருங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க ஆனால் இந்த குரு பார்த்து பார்க்கறனால என்னென்னா ஒரு ஒரு மூணாவது இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க நாலாவது இடத்துல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவர் ஒருத்தர் இறந்துருவார் இன்னொருத்தர் வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுவார் இன்னொரு ஒருத்தர் அலிகேஷனில் போயிடுவார் இந்த மாதிரி எல்லாமே போய் கடைசியில் அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு வரும் நீங்கள் அட எனக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க எனக்கு ஏப்பராக கிடச்சிது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு குரு உங்களுக்கு கொடுக்க போறாரு அதுதான் வந்து நல்ல ஒரு பேரதிஷ்டம் அப்படின்னு நான் சொன்னேன் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அதனால உத்தியோகத்திற்கு சமையாக இருக்குது சூப்பராக இருக்கு நீங்கள் கரெக்டாக இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு விரும்புகிறவங்களுக்குலாம் இந்த டைமில் ஓகே மூவ் பண்ணீங்க அப்படின்னா கிடைச்சிரும் ஐடி ஃபீல்டில் இல்லையா அவங்களுக்குலாம் வந்து சூப்பரான டைம் குரு மூணாம் இடத்தை பார்க்குறது அதனால் தகவல் தொடர்பு சார்ந்தவங்க ஐடி ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுக்கு வேலைக்கு உண்டான அமைப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குங்க அதே மாதிரி மூணாம் இடத்தை குரு பார்க்குறதுனால முயற்சி ஸ்தானம் நீங்கள் இங்கே எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் இவ்வளோ நாளாக அது சக்ஸஸ் ஆகிருக்காது இந்த டைம்ல எடுங்க குரு பார்க்குறாரு அப்போது நீங்கள் போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல பலாபலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் கை மேலேயே வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி மூத்த இளைய சகோதரன் வழி ஆதரவுகள் இருக்குது மூத்த பதினொன்றாம் இடத்தை பார்க்குறனால மூத்த சகோதரனா அல்லது சகோதரி வழி ஆதரவுகள் அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கறனால இளைய சகோதரன் சகோதரி வழி மொத்தத்தில் சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து மாறி சுமுகமான உறவுகள் ஏற்பட்டு அவங்க அவங்கக்கூடிய நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் அவங்க வழிய ஆதரவுகளும் ஆதாயங்களும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதெல்லாம் நீங்களும் ஏற்படுத்திக்கணும் இதுக்கு அடுத்தது வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது பொதுவாகவே மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பராக இருக்குது ஏழாம் இடத்துல இருக்கனால கணவன் வழி ஆதாயம் உறுதியாக உண்டு இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டுக்கார் உங்கள் பேச்சை கேட்கலன்னா கூட இந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண் அசைச்சாலே போதும் அவர் உங்கள் பேச்சை கேட்குற மாதிரி அமைப்புக்கெல்லாம் குரு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று ஒரே ஒரு விஷயங்கள் இந்த டைமில் உங்களை நீங்கள் என்ன டெவலப் பண்ணிக்கலாம்னு யோசிங்க இந்த ஒன்றரை மாத காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு என்ன டெவலப் பண்ணிக்கலாம் குரு திசை யாருக்காவது நடக்குது அப்படின்னா ஏழில் குரு வந்திருக்கனால வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் நல்லா ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இது மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே ஒரு சிம்பிளாக உங்களுக்காக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அது சக்ஸஸ் ஆகிரும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஏன்னா கிரக நிலைகளும் நல்லா இருக்குது குருவும் உச்சம் பெறாரு அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுங்கள் சூப்பராக வந்துடுவீங்க நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பாக இது இருக்குது பதினொன்றில் குரு பார்க்குறாரு லாபஸ்தானம் அதாவது பதினொன்றாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது கொள்ளை லாபம் சொல்லக்கூடிய நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே நடக்கணும் இடம் நல்லா உங்களுக்கு அப்புறம் என்னங்க அதனால ரொம்ப நல்லா இருக்கு ஒரு சில விஷயங்களை பண்ணுங்க அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் ஆகிரும் முன்பை விட வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தாருடைய ஒற்றுமைகள் அதிகரிக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு கிடைக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக போகிறீங்க வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருக்குது நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு எண்ணங்கள் இருக்கும் ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் தட்டி போயிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சூப்பரான டைமு பொதுவாகவே குரு ஏழாம் இடத்துல வந்திருக்க மகர ராசிக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகும் மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பாட்டான காலம் இந்த ஒன்றரை மாதத்தில் நீங்கள் ஏன்னா மூணாம் இடத்தை பார்க்குது மூணாம் இடத்தை வந்து ஒரு கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு குருவோடைய பார்வை இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் அது யோகம் சோஷியல் மீடியாவில் நீங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருப்பீங்க அந்த லெவலில் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதாவது வெளிநாள் நாட்டுக்கு போய் அது மூலிமா உங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை நடத்துறது நல்ல வருமானம் பார்க்குறது ஆதாயம் பேர் புகழ் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் எங்கே பார்த்தாலும் உங்களுடைய பேர் மக்களுடைய ஆதரவுகள் பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு காசு பணத்தை விட மக்களுடைய அன்பும் ஆதரவும் கைத்தட்டும் தான் பெருசு ஸோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன எஃபர்ட்ஸ் போட்டிங்களோ அது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு சூப்பரான டைமு நீங்கள் வந்து வெளி வெளியூரில் வேலை பார்த்துட்ருப்பீங்க நம்ம சொந்த ஊரில் ஒரு பணி நமக்கு கிடைக்காதான்னு இயங்கிட்டு இருந்தவங்களுக்கெலாம் குரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய விருப்பப்படியே ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது அதே மாதிரி நல்ல இடத்துல வேலை பார்க்குறது நல்ல இன்கம் வர்றது நிறையா வழி அதாவது கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க ஆனால் இன்கம் ஆஃப் சோர்ஸு பல வகைகளில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ரொம்ப சூப்பராக இருக்குது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும் திடீர்னு ஒரு உயர் அதிகாரி பார்த்து உங்களை பாராட்டி நல்ல இன்கம் வர இடத்துல தூக்கி போடுறது அது மூலிமா நல்ல சந்தோஷமாக இருக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளாக ஏற்படுத்தி கொடுக்கும் பூரணமான அனுகிரகம் இருக்கிறதுனால ஆயுள் இதெல்லாம் நல்லா சி திடீர்னு திருமணமாகிறதுக்குண்டான அமைப்பு இருக்குதுங்க மகர ராசிக்காரங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாம் இடத்துல குரு உச்சம் பெறாரு அதனால் திருமண பிராப்தம் இருக்குது திருமணத்தில் திடீர் திருமணம் அப்படிங்கிறதால இந்த மகர ராசிக்கு வரப்போது எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைலாம் நீங்கி குருபலம் இருக்கறனால திடீர் திருமணம் யோகம் அப்படிங்கிறது நம்பர் ஒன்னில் மகர ராசி தான் இருக்குது அதனால் திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு இதுக்கு அடுத்தது வந்து அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க மிகப்பெரிய லெவலில் யோகாக்காரங்களாக மாற போகிறீங்க த கட்சியுடைய தலைமையிடம் பாராட்டி உங்களுக்கு ஒரு பொறுப்பு உங்களை நம்பி ஒரு சில விஷயங்கள்லாம் ஒப்படைக்கிறது ஒரு டீமு உருவாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் மக்களோட சப்போர்ட் கிடைக்கும் உங்கள் மேலே இருந்த எல்லாம் போய் பாசிட்டிவாக மாறும் மீடியாவோட சப்போர்ட் கிடைக்கும் நீங்கள் வந்து வீடியோவில் எக்ஸ்போஸ் ஆகுங்க சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் ஆகுங்க மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுனால பெரிய லெவலில் அதே மாதிரி சக்ஸஸ் ஆகுறது போட்டிகள்லாம் ஜெயிக்கிறது இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து சகல விதமான சௌபாக்கியங்களும் உண்டு நினச்ச காரியங்களில் சக்ஸஸ் எதை தொற்றாலும் வெற்றி காசு பணம் பொருளாதார ரீதியாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி பாக பிரிவினை உங்களுக்கு உண்டான ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஆகி இவ்வளோ நாள் வராமல் இருந்தால் கூட அந்த பாகப் பிரிவினையில் இந்த டைமில் வராதுக்கு உண்டான அமைப்புகள் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகிறது உங்கள் பேரில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பொதுவாகவே பொருளாதாரமும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் நல்ல சுமூகமாக இருக்கும் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைலாம் டைவர்ஸ் டைவோர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க மாறி சுமூகமான ஒரு உறவுகள் நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே வந்து மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் என்ன ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்